அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க ரொம்ப பொறுமைசாலிங்க, ரொம்ப புத்திசாலிங்களும் கூட. சமயம் அறிந்து எப்படி நடக்கணும் எப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு தெரிந்து புரிந்து நடந்து கொள்ளக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. மிகுந்த அனுபவசாலியாகவும் இவங்க இருப்பாங்க. ரொம்ப அமைதியாகவும் ஆன்மீக சிந்தனை அதிகமாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி தர்ம காரியங்களில் அதிகம் செய்யக்கூடியவங்களா நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. ஒவ்வொரு நாளையுமே கடவுள் கொடுத்த வரமாக நினைத்து அந்த நாளை வாழக்கூடியவங்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை நிறையவே இருக்கும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்கிட்ட நெருங்கி பழகினவங்களால மட்டும்தான் அவங்கள புரிந்து கொள்ள முடியும். அதே சமயம் எளிதில் மாறக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. யாருக்கும் அடிபணிந்து நடக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு பிடிக்காத ஒரு செயல். அதே மாதிரி உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, உழைத்தால் முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு நீதி வழங்கக்கூடியவங்களும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க தான். மிதுன ராசிக்காரங்க கொஞ்ச நேரம் உக்காந்தி ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. எப்பவுமே பம்பரம் போல் சுழன்று வேலை செய்யக்கூடியவங்களா தான் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க அதிகம் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கவே கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் என்னென்ன நற்பலன்களாக கிடைக்க போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க, நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, ராசியில சூரியனும் சுக்கிரனும், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல புதன், சுகஸ்தானத்துல கேது, பாக்கியஸ்தானத்துல சனி, தொழில் ஸ்தானத்துல ராகு, லாபஸ்தானத்துல சந்திரனும் செவ்வாயும், அயனசயன போகஸ்தானத்துல குரு என கிரக நிலைகள் அடுத்த முப்பது நாட்களுமே நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா, ஜூலை ஏழாம் தேதி அன்று சுக்கிரன் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூலை பதினொன்றாம் தேதி அன்று செவ்வாய் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூலை பதினாறாம் தேதி அன்று சூரியன் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போறாங்க? யானையை பூனையாக்குவதும் பூனையை யானையாக்குவதும் போல எந்த ஒரு விஷயத்திலையுமே சின்னதை பெரிதாக்குவதும் பெரிதை சின்னதாக்குவதும் கலையை கற்றுக்கிட்டவங்க தான் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் கிடைக்கும். பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். இது நாள் வரையிலும் நிறைய பிரச்சனைகளாலும் கடன் தொல்லையினாலும் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இனி அந்த ப கடனெல்லாம் அடைபட்டுட்டு கொஞ்சம் முன்னேற்றமான பாதையில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீண் அலைச்சல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி உழைப்பும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வீண் பயணங்கள்லாம் கொஞ்சம் செலவு ஏற்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி குறைந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் உங்களுக்கு. நிதானமாக பேசுங்க. பழகும்போது இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது இந்த தருணங்களில் ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த டைமில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வரலாம். கவனமாக இருங்க. வீண் வார்த்தைகளையும் வீண் விவாதங்களையும் தவிர்க்கிறது நல்லது. பிள்ளைகள் மீது கூடுதலாக கவனம் செலுத்தி குழந்தைகளை நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குழந்தைங்களோட ஆரோக்கிய விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பொருள்களை எல்லாம் கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. சேமிப்புகளுக்கு சேமிப்பு செய்யும் முன்னா கொஞ்சம் தகுதியான ஆலோசனை பெற்று அதற்கேற்ப நீங்கள் சேமிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா யாருக்கிட்டையாவது சேமிக்கிறங்கிற பேரில் யார்கிட்டையாவது கொடுத்து ஏமாற வேண்டாம், கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் திடீர்னு தடைகள்லாம் ஏற்படும். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. பங்குதாரர்களுடன் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனை ஒரு சுமூகமான முடிவுக்கு வரும். உங்களுடைய வியாபாரத்தை வி விருத்தி செய்து இது ஒரு நல்ல காலகட்டம். இப்போ நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக பணியாற்ற வேண்டும். அதே மாதிரி நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையிலையும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படுறதுனால நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்லுங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுடன் கூட பணிபுரியவங்களே சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் அனுசரித்து சென்றீங்களா அப்படின்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கலாம். அதே மாதிரி மேலதிகாரிகள் உங்களுக்கு கூடுதலான பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். பணி நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்குது. கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள்ல கட்டுக்குள்ளே இருக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும்போது கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வீண் அலைச்சல் கொஞ்சம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் இந்த அலைச்சல் மூலிமா உங்களுக்கு லாபம் தான் கிடைக்க போகுது.
அரசியலில் இருக்கிறவங்க கோபமாக பேசுவதை தவிர்த்துட்டு கொஞ்சம் அன்பாக பேசி பாருங்கள். நிச்சயமாக நிறைய தொண்டர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேல் மட்டத்தில் உள்ளவங்க வாக்குவாதங்கள் ஏற்படுத்தலாம், அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக நேரத்தை ஒதுக்கி படிச்சுட்டு வாங்க. கூடுதலாக நேரத்தை ஒதுக்கி படிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதேமாரி பெற்றோர் சொல்படியும் உங்களுடைய ஆசிரியரோட சொல்படியும் நீங்கள் கேட்டு நடத்து பாடங்களை படித்தீங்க அப்படின்னாவே நிச்சயம் நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதேமாதிரி மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்த முப்பது நாட்களும் பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்களோட விருப்பமானவர்களை சந்தித்து அவங்கக்கிட்ட உரையாடி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. மனம் துணிவு உண்டாகும். இது நாள் வரைக்கும் தயங்கி தயங்கி ஒவ்வொரு விஷயத்திலும் பின்னாடி நின்றுருப்பீங்க. இனி துணிச்சலாக முன் வந்து நின்று இதுக்கு இதுதான் சொல்யூஷன் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிப்பீங்க. எந்த ஒரு காரியத்திலையும் நீங்கள் துணிச்சலாக செயல்படுறதுனால உங்களுக்கு நன்மை தான் கிடைக்க போகுது. அதே மாதிரி போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொள்வீங்க. அப்படி கலந்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. அதே மாதிரி போட்டி பந்தயங்கள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்றதும் உங்களுக்கு நல்லது. ஏன்னா வீண் வாக்குவாதங்களும் வீண் பிரச்சனைகளும் கொஞ்சம் வரலாம். அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்றது உங்களுக்கு நல்லது. ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வாடிக்கையாளர்களிடம் ரொம்ப கவனமாக பேசுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. இது ஒரு ஏற்ற காலம் தான். வியாபாரத்தை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொல்படி கேட்டு நடங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். சக ஊழியர்களை பேச்சு கேட்டு நடப்பதை கொஞ்சம் தவிர்த்துட்டு உங்களுடைய மேல் அதிகாரிகள் சொல்வதை கேட்டு கொஞ்சம் செயல்படுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதே மாதிரி சக ஊழியர்கள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நன்மையே தரும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் வரன் தேடுறீங்களா இருந்ததுன்னா வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கணவன் மனைவி நெருக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிருங்க. அதே மாதிரி உறவினர்களிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளோட நலனில் கூடுதலாக கொஞ்சம் அக்கறை செலுத்தி பார்த்துட்டு வாங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுடைய குழந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு புதன்கிழமை தோறும் பெருமாளை தரிசிச்சுட்டு வாங்க. பெருமாள் ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நன்மை உண்டாகும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கும் பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக இருக்குது. உங்களுக்கு இந்த முப்பது நாளில் சந்திராஷ்டமம் என்னைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தா ஜூலை இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணாம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சியில் எதுவும் ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா ஜூலை பதினாலு பதினைந்து இந்த இரண்டு தினங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக அமைத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புதன்கிழமை தோறும் மறக்காமல் ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயத்துக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய பேரில் உங்கள் குடும்பத்தோட பேரில் அர்ச்சனை செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.